காற்றழுத்த தாழ்வு மண்டலம் படிப்படியாக கடலிலேயே வலுவிழக்க வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் சென்னைக்கு நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடந்த ஆறு மணி நேரத்தில் மணிக்கு ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் கிழக்கு வடகிழக்கு திசையில் நகர்ந்து வருகிறது. இது அடுத்த பனிரெண்டு மணி நேரத்திற்கு பிறகு படிப்படியாக கடலிலேயே வலுவிழக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் தமிழக பகுதிகளில் பரவலாக வருகிற இருபத்தி நான்காம் தேதிக்கு மேல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழந்தாலும் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் மேலும் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.